ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் கிடைக்கல, உங்களுக்கு கிடைக்கிது, நல்லா யூஸ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். புதுசாக ஜாயின் பண்ணுவீங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோவோட சேனலோட லிங்க்கை நான் ஷேர் பண்ணி தள்ளுங்க. அவங்க வந்து நல்லபடியாக அவங்க யூஸ் பண்ணி அவங்க நிறையா பலன் பெறட்டும். நீங்கள் இதெல்லாம் நான் உங்களுக்காக நான் பண்ணுறேன். எனக்காக நான் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறது, நம்ம சேனல் 1K அடிக்க இன்னும் கொஞ்சம் பக்கமாக வந்துட்டோம். வீடியோ பார்க்குறீங்க எல்லோரும், சப்போஸ் யூஸ் பண்ணுறீங்க எல்லோரும் இந்த நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ் எல்லாத்துக்குமே மணி ஏர்ன் பண்ணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஒரு ஃபேமிலி மெம்பருக்கும் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக நம்ம வீடியோவும் கொஞ்சம் ப்ரொமோஷனாகவும் உங்களுக்கும் நல்ல நல்ல டிப்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போயிடலாமா காய்ஸ்? போகலாம் காய்ஸ். இன்றைக்கான நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. ஏன்னா நாம் வீடியோ பார்த்து 100 ரூபா எப்படா ஏறுவோம், எப்படா ஃபஸ்ட்டு வித்ட்ரால் போடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் ஆசைப்பட்டு வெயிட் பண்ணி இருப்போம். ஆனால் இப்போ வந்து ஒரு டிப்ஸு கொண்டு வந்திருக்காங்க, ஒரு ட்ரிக்கும் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஒரு ரெட் கலர் ஹார்ட் போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த லிங்க் வந்து உங்களுக்கு, இந்த டிப்ஸும் லிங்க்கும் உங்களுக்கு செட் ஆகும். இல்லாட்டி உங்களுக்கு சப்போர்ட் ஆகாது, சரிங்களா? இது என்னோடய சாபம். நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒர்க் ஆகும், சரிங்களா? சரி கைஸ், நாம் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு வித்ட்ராலுக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ பார்க்குறது மூலமாக நமக்கு வந்து 5 ரூபா கிடைக்குங்களா? ஒரு வீடியோ பார்க்கணும், ஓப்பனிங் மெம்பராக ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு வீடியோ பார்க்குறது மூலமாக நமக்கு வந்து 5 ரூபா கிடைக்கும். அந்த 5 ரூபாவை 100 ரூபா வர வரையும் நம்ம உட்காந்து வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு 5 ரூபானா 10 நாள், 15 நாள், 20 நாள், 2 மாதம் கூட ஆகும், சரிங்களா? விட்டுட்டிங்கன்னா 2 மாதம் கூட ஆகும். என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த 100 ரூபா வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த மாதிரி ப்ளூ கலர் டிக் வரும், சரிங்களா? அதுக்கு வந்து எத்தனை எத்தனை நாள் நானாக வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருப்பேன், எப்படா வரும் எப்படா வரும்னு. ஆனால் இப்போ வந்து ஒரே நாளில் இது வரும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாம் கைஸ், ஒரே நாளில் வர வைக்க முடியும். அது எப்படின்னு இப்போ சொல்கிறேன், சரிங்களா கைஸ்? லைக் பண்ணிட்டீங்க நம்புகிறேன். லைக் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி இது இருக்காது. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ ஓப்பனிங் மெம்பராக ஜாயின் பண்ணுற யாரோ ஐடியா இருந்தால், சரிங்களா, இந்த நம்ம சேனலை வீடியோ பார்க்குறீங்க யாரோ புதுசாக ஓப்பனிங் மெம்பராக ஜாயின் பண்ணணுன்னு இருந்தீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வந்து மறக்காமல் இந்த டீட்டெயில்ஸ்லாம் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் வாங்காமல் உங்களுக்கு ஐடி ஃப்ரீயாக க்ரியேட் பண்ணி தர முடியும், எந்த ஒரு அமௌண்ட்டும் வாங்காமல், சரிங்களா கைஸ்? சரி கைஸ், இப்போ வந்து நம்ம உடனே இப்போ ஜாயின் பண்ணிட்டோம். உள்ளே போய் ஜாயின் ஆன அன்னைக்கே, இன்றைக்கி நீங்கள் myv3ads join பண்ணுறீங்க அப்படின்னா அன்னைக்கே உங்கள் ஊருக்கு பக்கத்தால் இருக்க myv3ads, நல்லா புரிஞ்சுக்கோங்க, தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் ஆப்பை என்றைக்கு இறக்குறீங்களோ அன்னைக்கே போய் myv3ads ஸ்டோரில் போய் 100 ரூபா இல்லாட்டி 150 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு தேவையானது இருந்தாலும் சரி, இல்லை என்னால் அவ்வளோ நாள் பார்க்க முடியாது ப்ரோ, உடனே எனக்கு அமௌண்ட் வந்துருச்சுன்னா ஓகே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இது கட்டாயம் இல்லை. நான் வந்து இந்த ஆப்பை உங்களை வந்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லவே கிடையாது. உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணுங்கள், வேணான்னா விட்டுருங்க. நான் எந்த ஒரு கம்பேரும் பண்ணல. நான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு அமௌண்ட்டெல்லாம் கரெக்டாக வருது, நான் கரெக்டாக யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு யாரோ யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த டிப்ஸ் எல்லாம் தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. இந்த ஆப் எதுக்குடா பார்க்கணும், பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, வீடியோ வந்து கட் பண்ணிட்டு வேறு வீடியோ பாருங்கள், இதை பார்க்கவே பார்க்காதீங்க. சரிங்களா கைஸ்? சரி கைஸ், டவுன்லோட் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண அன்னைக்கே நீங்கள் myv3ads ஸ்டோரில் போய் 100 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற மூலமாக அவங்களே அங்கே வந்து ஸ்டோர்லேயே உங்களுக்கு வந்து எஸ்ஜி ப்ரொமோஷன் பண்ணி தந்துடுவாங்க. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான். சப்போஸ் அந்த எஸ்ஜி அன்னைக்கே அப்படின்னு ஒரு டேட்டு தான் சொல்லியிருக்காங்க. பட் உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தால் அந்த myv3ads போகிறீங்கள ஸ்டோருக்கு, அங்கே போயிட்டு நீங்கள் கேளுங்க. இது புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டுமா இல்லை எஸ்ஜி ஆகாமல் இருக்கிறாங்களா அவங்களுக்கும் இது யூஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம இது நீங்கள் சொல்கிற ரிப்ளை மூலமாக நான் வந்து இன்னும் 4 பேர்த்துக்கு 5 பேர்த்துக்கு வந்து ஈஸியாக புரியும். அவங்களும் போய் இது பண்ணுவாங்க, உடனே சீக்கிரம் எஸ்ஜி ப்ரொமோஷன் ஆயிடுவாங்க. சரியா கைஸ், இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இந்த இது சொல்லணுன்னு தான் உங்களுக்கு ரொம்ப நாளாக பார்த்துருந்தேன், சொல்ல முடியல. சரி கைஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் 1K அடிக்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். 1K சீக்கிரம் அடிப்போம். நம்ம சேனல் இன்னும் கொஞ்சம் மேலே மேலே போவோம். நிறையா myv3ads மாதிரியே நிறைய ஆப்பு கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எதாவது வேணும்னா சொல்லுங்கள், கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுறேன். நன்றி கைஸ், பாய்.